நான் இதனால்தான் அ.தி.மு.க-விலிருந்து விலகினேன். ஆனந்தராஜ் அடுக்கும் காரணங்கள். சசிகலாவுக்கு எதிராக அதிமுகவில் ஒலித்த குரல்களில் நடிகர் ஆனந்தராஜுடையதும் ஒன்று. இவர் 12 ஆண்டுகளாக அதிமுக தலைமை கழக பேச்சாளராக இருந்தார். அதிமுக பொதுக்குழு கூட்டம் தொடங்குவதற்கு முதல் நாள், அதாவது நேற்று, அவர் கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பு கட்சியின் கீழ்மட்ட உறுப்பினர்களுக்கும் தொண்டர்களுக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சசிகலாவை அதிமுகவின் பொதுச் செயலாளர் ஆக்க வேண்டும் என்ற பேச்சு எழுந்தபோதே ஆனந்தராஜை சந்தித்து பேசினோம். அப்போது கழகத்தில் நடக்கும் குழப்பங்களுக்கு என்ன காரணம், சசிகலா பொதுச் செயலாளர் ஆக வேண்டும் என்று கழகத்திலும் சிலர் நினைக்கிறார்களே என்று கேட்டதற்கு, கட்சியில் இருக்கும் மூத்த தலைவர்கள் எந்த முடிவு எடுத்தாலும் அதை கட்சியின் தொண்டனாக ஏற்று பணியாற்றுவேன் என அவர் தெரிவித்திருந்தார். மேலும் பொதுக்குழுவுக்கு அழைப்பு வரும் என்று நினைக்கிறீர்களா, ஒருவேளை அழைப்பு வரவில்லை என்றால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டோம். அதற்கு அழைப்பு வரவில்லை என்றால் அப்போது முடிவெடுப்போம் என்று பதிலளித்திருந்தார். இந்த நிலையில் ஆனந்தராஜுக்கு பொதுக்குழுவில் பங்கேற்க அழைப்பு வரவில்லை. இதையடுத்து அவர் அதிமுகவிலிருந்து திடீரென்று விலகியுள்ளார். எதற்காக இந்த முடிவுக்கு வந்தார் என்பது குறித்து ஆனந்தராஜை தொடர்பு கொண்டு கேட்டோம். அதிமுகவிலிருந்து பொதுக்குழுவில் கலந்து கொள்ள அழைப்பு வராததுதான் காரணமா என கேட்டதற்கு, ஆம், மக்கள் பொதுக்குழுவில் ஏன் என்னை கலந்து கொள்ளவில்லை என்று கேட்டால் நான் கட்சியின் உறுப்பினரோ தொண்டரோ இனி இல்லை, அதனால் நான் ஏன் கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் பதிலுக்கு கேட்கலாம். அம்மாவை இழந்த ரணமே இன்னும் என்னை விட்டு விலகவில்லை. இந்த நிலையில் புதிய மாற்றங்களை ஏற்றுக்கொள்வது கடினமாக இருக்கிறது. இந்த முடிவை நான் எடுத்ததன் மூலம் பெரிய பாரத்தை இறக்கி வைத்ததாக உணர்கிறேன் என்று கூறினார். அழைப்பு ஏன் வரவில்லை என்ற காரணத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பவில்லையா என கேட்டதற்கு, இல்லை, அழைப்பு அனுப்பப்படவில்லை என்று ஆன பிறகு காரணத்தை தெரிந்து என்ன செய்ய போகிறோம்? மக்களுக்கும் தொண்டர்களுக்கும் தெரியும். கட்சியில் இப்போது எந்த முடிவும் இவ்வளவு சீக்கிரம் எடுக்க வேண்டாம் என்பதுதான் இப்போதும் நான் சொல்லும் கருத்து. சிறிது காலம் கழித்து எந்த மாற்றத்தை வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் என்று கூறினார் ஆனந்தராஜ். செங்கோட்டையன் மற்றும் பொன்னையன் பேசியது பற்றி வருத்தம் தெரிவித்தீர்களே என்று அவரிடம் கேட்டபோது, ஆம், இதுநாள் வரை அம்மா வழிகாட்டுதலில் இருந்து வந்தவர்கள் அவரை பற்றி தவறாக பேசியது வருத்தம் அளிக்கிறது. அம்மா யாருடனும் ஒப்பிட முடியாதவர், அவருக்கு யாரும் ஈடாக முடியாது. அவரால் கட்சியில் சேர்க்கப்பட்டவன் நான். அம்மாவின் தொண்டர்களால் ராசியான நடிகர் என்று நான் அழைக்கப்பட்டவன். கட்சியில் இருந்தவரை நான் விசுவாசம் நிறைந்த தொண்டனாக மட்டுமே இருந்து வந்தேன் என்று கூறினார். பொதுக்குழுவுக்கு அழைப்பு வந்திருந்தால் கலந்து கொண்டிருப்பீர்களா என்று கேட்டதற்கு, நிச்சயம் கலந்து கொண்டிருப்பேன். கலந்து கொண்டு என்னுடைய கருத்தையும் பதிவு செய்திருப்பேன். நான் உண்மையான விசுவாசியாக இருந்திருக்கிறேன். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. மற்றவர்கள் பொய் சொல்ல சொல்கிறார்கள் என்பதற்காக பொய் சொல்ல மாட்டேன். எனக்கு மனதில் தோன்றும் கருத்தை வெளிப்படையாக கூறுவேன். எடுக்கப்படும் முடிவு கட்சிக்கு நல்லது செய்யுமா என்பதை ஆலோசிக்கும்படி சொல்லியிருப்பேன்.
சசிகலாவை ஆதரிப்போருக்கு உங்களுடைய கருத்து என்ன என கேட்டதற்கு, ஒருவருக்காக மற்றவரை தாழ்த்தி பேசுவது எந்த விதத்திலும் நியாயமில்லை. இப்படி பேசுவதற்கு அவர்களுக்கு என்ன விலை என்று போக போக தெரியும். எதிர்காலத்தில் அவர்களுக்கு தரப்படும் பதவிகள் அவற்றுக்கு பதில் சொல்லும் என நம்புகிறேன். கட்சியின் பொதுச் செயலாளராக யார் வந்தாலும் எனது வாழ்த்துக்கள் என்று கூறினார் ஆனந்தராஜ்.